Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. இன்று காலை உலக அரங்கில் நடைபெற்றிருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தலைப்பு செய்திகள் மட்டும் இடம்பெறுகின்றன. இப்போ முதலாவது, ஜெர்மனி முன்சன் நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பாதுகாப்பு மாநாட்டில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அமெரிக்கா என்பது ஐரோப்பா பெற்றெடுத்த குழந்தை என்று கூறியிருக்கின்றார். அப்படியானால் அமெரிக்கா ஐரோப்பாவினுடைய தலைவர் இல்லை என்கின்ற நிலைப்பாட்டை இவர் தெரிவித்திருக்கின்றார். முன்னர் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் ஐரோப்பா ஒரு கத்துக்குட்டி என்றார். இவர் இப்பொழுது அமெரிக்கா கத்துக்குட்டி, அதை பெற்று தந்தது ஐரோப்பா என்று கூறியிருக்கின்றார். அரசியல் சூறாவளி என்ன அடுத்த செய்தியில் வருகின்றது. சிறப்பு ஆய்வு. அமெரிக்காவினுடைய நீதித்துறையை மாற்றி அமைத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முக்கியமான நீதிபதிகளை தனக்கு சார்பாக நியமித்தார் என்ற விமர்சனங்கள் உண்டு. இது அமெரிக்க அதிபரனுடைய இருத்தலுக்கும் அவர் மீதான வழக்குகளுக்கும் தடையாக அமையும் என்பதும் அவருக்கு பாதுகாப்பாக அமையும் என்பதும் ஒரு விமர்சனம். அமெரிக்க அதிபர் செய்தது சரியா தவறா என்பதை விட துருக்கியில் அதுபோல சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அடுத்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பாக துருக்கிய அதிபருக்கு ஆதரவான ஒருவர் துருக்கியினுடைய நீதியமைச்சராக நியமிக்கப்பட்டு துருக்கி பாராளுமன்றத்தில் அடிபிடி சண்டையில் முடிந்திருக்கின்றது விவகாரம். கிரீன்லாந்து பிரச்சனையை என்ன செய்வது? டென்மார்க் இதற்காக போராடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் முன்சன் பாதுகாப்பு மாநாட்டில் பேசியிருக்கின்றார். அமெரிக்க படைகள் இறங்கினால் டென்மார்க் தாக்க வேண்டி வரும் என்கின்ற கருத்து அங்கே இருக்கின்றது. தாக்கினால் அந்த கணம் நேட்டோ அவுட் என்று கூறியிருக்கின்றார். என்ன நடைபெறப் போகின்றது இது குறித்த செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறிய பல மில்லியன் மக்கள் ஆப்கானிஸ்தானிற்குள் திரும்ப வேண்டும். இந்த ஆண்டு கண்டிப்பாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் திரும்ப வேண்டும். இது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் இப்பொழுது கடுமையான குளிர், பனி புயல், வாழ முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானில் இருப்பவர்களுக்கே வீடுகள் இல்லை. இவர்களை எங்கே குடிவைப்பது? ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய யுஎன்எச்சிஆர் ஆழ்ந்த கவலை தெரிவித்திருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் மக்களை வெளியேறுங்கள் என்று பாகிஸ்தான், ஈரானில் ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. இலங்கையில் தயாரிக்கப்பட்ட அந்தோனி என்கின்ற திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா தமிழகத்திலும் அதனுடைய சிங்கள பதிப்பிற்குரிய இசை வெளியீட்டு விழா கொழும்பிலும் நடைபெற இருப்பதாக அதனுடைய தயாரிப்பாளர் ஓசை ரமணா அவர்கள் சற்று முன்னர் தொலைபேசி வழியாக எமக்கு தெரிவித்தார். மேலும் சொற்ப நேரத்தில் நமது காரியாலயத்தில் இருந்து சிறிது தொலைவில் அமைந்திருக்கின்ற ஒஸ்மானியா கல்லூரியில் சிறுவர்களுக்கு பரிசளிப்பு விழா ஒன்று நடைபெற இருக்கின்றது. ஒன்பது மணிக்கு நடைபெறும் என்று அழைப்பிதழை தந்திருக்கின்றார்கள். சிறுவர்களினுடைய நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதே நேரம் ஈரானை மறந்துதான் விட முடியுமா? ஈரானுடைய பேச்சுக்களும் போரும் அதே நிலையில் தான் காணப்படுகின்றது. ஈரானுக்கு எதிரான ஒரு போரில் ஐரோப்பாவை கைக்குள் போடுவதற்கு அமெரிக்கா முயற்சி எடுத்திருக்கின்றது. அமெரிக்கா ஈரானுடன் போர் செய்கின்ற பொழுது ஐரோப்பா தான் விரும்பவில்லை என்று கூறி தான் வழங்கக்கூடிய உதவியை அரை பங்கு வழங்கி பின்வாங்கக்கூடிய அபாயம் இருப்பதனாலும் ஈரானுடனான போரில் அவர்கள் உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால் கிரீன்லாந்தில் இருந்து அமெரிக்கா விலகி கொள்ள வேண்டும் என்று கோருவார்கள் என்பதும் சிக்கலாக இருப்பதனால் ஐரோப்பாவினுடைய பிள்ளை அமெரிக்கா என்று அமெரிக்கா கூறியிருப்பதானது ஈரானுக்காக என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது குறித்த செய்திகள் அனைத்தும் படிப்படியாக வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக, தலைப்பு செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.